உலக உறவுகளுக்கு வணக்கம். இலங்கையில் இனப்படுகொலையே நடக்கவில்லை. யாராவது ஒரு அதிகாரி உங்களுக்கு இதனை உறுதிப்படுத்தினாரா? இனப்படுகொலையில் இறந்தவர்களுக்கான தூபியினை அமைப்பதற்கு ஏன் உங்களுடைய நாட்டில் அனுமதித்தீர்கள்? கனேடிய உயர்ஸ்தானிகருக்கு இலங்கையின் வெளிவிவகார அமைச்சருடைய அழைப்பு. இவ்வாறான சூழ்நிலையில் தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களிக்கப் போகின்றார்கள்? 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி கனடா பிரம்டன் நகரில் இருக்கும் சிங்கு கூசி பூங்காவில் இனப்படுகொலையின் சின்னமாக, அதாவது இலங்கையில் நடைபெற்ற இறுதி யுத்தத்தில் இறந்த உறவுகளின் நினைவு தூபியாக சிங்குகூசி பூங்காவில் ஒரு தூபியினை அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. நினைவு தூபி அமைப்பதை எதிர்த்து கனடாவில் புலம்பெயர்ந்து வாழும் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் இலங்கை கொடியினை தாங்கியவாறு அங்கே கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பினை தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்றினையும் நடாத்தியிருந்தார்கள். இதை நாங்கள் செய்திகளில் பார்த்திருந்தோம். இந்த விடயம் தொடர்பாக அலி சப்ரி அவர்கள் கனேடிய உயர்ஸ்தானிகர் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். இனப்படுகொலை என்ற ஒரு விடயம் இங்கே நடக்கவே இல்லை, யாராவது ஒரு சர்வதேச அதிகாரி இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறாரா என்ற கேள்வியினை எழுப்பி இருக்கின்றார். யுத்தத்தின் பின்னர் நாட்டில் பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டது. கடந்த 2 வருடங்களாக பொருளாதார பிரச்சனையிலிருந்து நாட்டை மீட்டு இலங்கையில் ஒரு சமாதானமான அமைதியான ஒரு ஆட்சியினை நாங்கள் நடத்துவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றோம். இலங்கையில் சமாதானமான ஒரு நல்லிணக்க ஆட்சியினை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். அதை குழப்பும் விதமாக இந்த தூபி அமைக்கும் விடயம் இருக்கிறது என்று அதிருப்தியினை வெளியிட்டிருக்கின்றார். இவ்வாறான விடயம் இரண்டு நாடுகளுக்கிடையேயான நல்லிணக்கத்தையும் பாதிக்கும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு உடனடியாகவே கனேடிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த நினைவு தூபியினை அமைப்பதை தடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதோடு நாங்கள் நேற்றைய தினம் மற்றும் ஒரு செய்தியை பார்த்திருந்தோம். புலிகளுக்கான தடையை கனேடிய அரசு நீடித்திருக்கின்றது, தொடர்கிறது. 5 வருடங்களுக்கு ஒரு முறை தடை செய்யப்பட்ட அமைப்புகள், இயக்கங்கள் தொடர்பான ஆய்வினை மேற்கொண்டு மறுபடியும் கனேடிய அரசாங்கம் புலிகளுக்கு தடை விதித்திருக்கிறது என்று நாங்கள் பார்த்திருந்தோம். ஆனாலும் இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கான தூபி அமைப்பதற்கு அங்கே அனுமதி கொடுத்திருந்தார்கள். ஆனாலும் இறுதி யுத்தத்தில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அவர்கள் அனுமதி கொடுத்திருந்தார்கள். அதனால் பிரம்டன் நகரில் இருக்கும் பூங்காவில் நினைவு தூபியினை அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டி அந்த செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்கள். இது தொடர்பாக பிரம்டன் நகரின் மேஜர் அவர்களுடைய கருத்தும் நேற்றைய தினம் வெளியாகி இருந்ததை நீங்கள் செய்திகளில் பார்த்திருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இலங்கையின் வெளிவிவகார அமைச்சருடைய கருத்து இவ்வாறு வெளியாகி இருக்கின்றது. அது தவிர கனேடிய உயர்ஸ்தானியருக்கு உடனடியாக அழைப்பு விடுத்திருக்கின்றார் என்றும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை கனேடிய அரசு புலிகள் மீதான தடையை நீடித்திருப்பதற்கு வரவேற்று ஒரு அறிக்கையினையும் நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தார்கள் இலங்கை வெளிவிவகார அமைச்சினர். அதே நேரம் தூபியினை அமைப்பதற்கும் தடையை விதிக்குமாறு கேட்டிருக்கின்றார்கள். அதற்கான அழைப்பினையும் விடுத்திருக்கின்றார்கள். இதை பார்க்கும் பொழுது தமிழர்களுடைய உணர்வுகளுக்கு எங்கேயும் மதிப்பில்லையா, அல்லது தமிழர்கள் யுத்தத்தில் இறந்த தங்களுடைய உறவுகளுக்கு நினைவேந்தலை செய்வதற்கு, அஞ்சலியை நடாத்துவதற்கு உலகத்தில் எங்கிருந்தாலும் அந்த அனுமதி மறுக்கப்படும் என்று எண்ண தோன்றும் அளவிற்கு இந்த விடயம் அமைந்திருப்பதாக விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். கொள்கை பிரகடனமாக தமிழர்களுக்கு தீர்வு தருவதாக கூறுகின்றார்கள். ஆனால் தமிழர்கள் யுத்தத்தில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு, அதாவது கனடாவில் அஞ்சலி செலுத்துவதற்கு கூட அனுமதி இல்லை, கனடாவில் தூபி அமைப்பதற்கு கூட அனுமதி இல்லை. அந்த நாட்டு அரசாங்கத்திற்கே இலங்கை வெளிவிவகார அமைச்சு கண்டனம் தெரிவிக்கிறது என்றால் இனிவரும் காலத்தில் தமிழர்கள் யுத்தத்தில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது என்பது ஒரு சவாலான விடயமாக அமையும் என்பதை இந்த செய்தி சொல்கிறது என்றும் பலர் விமர்சிக்கின்றார்கள். ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்களுக்கு தீர்வு தருவதாக வேட்பாளர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் இந்த விடயம் இலங்கையில் சாத்தியமாக அமையுமா? உலகத்தில் வேறொரு நாட்டிலேயே சாத்தியமில்லாத ஒரு விடயம் இலங்கையில் சாத்தியமாகுமா என்ற கேள்வியை மக்கள் எழுப்புகின்றார்கள். இந்த விடயம் இவ்வாறு இருக்க இன்றைய தினத்திலிருந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பதவிக்காலம் நிறைவடைகின்றது. ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருக்கும் பொழுதே வெளிவிவகார அமைச்சு இவ்வாறான விடயங்களை தெரிவித்திருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களிக்க போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தமிழ் மக்களுக்கு அடிப்படையில் தேவையான ஒரு விடயம் தங்களுடைய உணர்வுகளை மதிக்கும் ஆட்சியாகவே இருக்கின்றது. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.